வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். அதாவது நம்ம கையை வச்சே நம்ம கண்ணை குத்துவாங்க பார்த்தீங்களா, அதை நீங்க கேள்விதான் பட்டிருப்பீங்க. அது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் அனுபவிச்சேன். நேற்று எல்லாம் முந்தா நேற்று நான் அனுபவிச்சேன் நான். அதாவது கிட்டத்தட்ட 8,000 ரூபா கிட்ட எனக்கு ஒரு செலவு அப்படின்றது நேற்று வந்திருந்தது. இதுல ஒரு பாடம் அப்படின்றத நான் கத்துக்கிட்டேன். ஸோ இதை நிறைய நான் பார்த்துருக்கேன். நான் என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அப்பா அம்மால இருந்து. ஸோ இந்த மாதிரி ரொம்ப வயசானவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கேட்கும் பொழுது அடப்போப்பா வேற இல்லை, அதெல்லாம் சம்பாதிக்காம தான் வருத்தப்படுமா, நான் ஏன் ஏதோ எனக்கு வருமானம் வந்துட்டு இருக்குது, எனக்கு கடனே அடைச்சிட்டேன், நான் நிம்மதியா இருக்கேனே, எனக்கு என்ன அதெல்லாம் ரெடி பண்ணி கட்டிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மெத்தனத்திலேயே நான் இருந்துட்டேன். ஸோ இதெல்லாம் ஒத்துக்கணும், டேரெக்டாக நம்ம ஒத்துக்கணும். ஓகே, அதை வந்துட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி அனுபவபூர்வமா நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன், நான் உணர்ந்துட்டேன். நான் இனி இந்த தப்பை பண்ண மாட்டேன். இதை உங்ககிட்ட சொன்னா உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட இந்த ஒரு வீடியோ கொண்டு வந்திருக்கிறேன். எப்பவுமே சரிங்க, ஒரு செலவு அப்படின்றது நமக்கு டக்கு டக்கு டக்குன்னு வந்துடும், அது தெரிஞ்ச விஷயம் தான். அந்த வகையில் எனக்கு காருக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை இவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்றது எனக்கு தெரியும். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு கார் வச்சுட்டு இருக்கிறோம். அந்த கார் புது காரு, ஒரு வருஷம் 8 மாசம் கிட்ட ஆயிடுச்சு வாங்கி அப்படின்றது தெரியும். 3 சர்வீஸ் கம்ப்ளீட்டடு, இது 4வது சர்வீஸ் அப்படின்றது. சார் நான் என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்னா, இந்த கார்ல நம்ம என்ன பெருசா ரேஷ் டிரைவிங் பண்ண போறோம், நம்ம யார்கிட்டையும் கொடுக்க கூட மாட்டோம். ஸோ மோஸ்ட்லி யாரும் கேட்டதும் கிடையாது, நானும் கொடுத்ததும் கிடையாது. அந்த மாதிரி ஒரே ஒருத்தர் தான் என் காரை ஓட்டியிருக்காரு, ரிலேட்டிவ் தான் வரும். ஸோ அந்த மாதிரி நம்ம கொடுத்தது கிடையாது. ஸோ இது ரேஷ் டிரைவிங் இருந்தால் தானே நம்ம யோசிக்கணும், ஏதாவது ப்ராப்ளம் வரும் அப்படின்ற மாதிரி. நான் அதிகமாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான், அதாவது 80 85 அவ்வளவுதான். நம்ம ரோட்டுக்கு என்ன வந்துட்டு இருக்கோம், அந்த சைடில் வந்து போஸ்ட் வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, சிக்னேச்சரு. ஸோ அந்த சைன் போர்டை பார்த்து நான் வண்டியை ஓட்டுவேன் நான். அப்படிதான் நான் போயிட்டு இருக்கேன் நான். ஸோ அதனால வண்டியில எந்த இதுவும் இருக்காது, எக்ஸ்பென்ஸ் எதுவும் பெருசாக வரப்போகிறது கிடையாது. நமக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்கல்ல, வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் ஒரு 6-7,000 பண்ணீங்கன்னா போதும் சார் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்களே அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்துட்டு அடுத்த சர்வீஸ்க்கு பார்த்துக்கலாம் விட அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். அந்த இடத்துல ஒரு பணம் எனக்கு பெருசாக விஷயமா அதை நான் கண்டுக்கல, அதை அப்படியே விட்டுட்டேன். அடுத்தது நான் 2 நாளைக்கு முன்னாடி சர்வீஸ் போகிறேன். என்ன அவங்க ஃபோன் பண்ணி இது போல் வந்துட்டு 6,999 ரூபாய்க்கு வந்துட்டு சர்வீஸ் சார், ஸோ ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்தா 7,500 ரூபா அப்படின்றது வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானும் என்ன செஞ்சுட்டேன், போயிட்டேன் நான். சரி ஓகேங்க, அவ்வளோ தானே வரும் அப்படின்னா ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி போயிட்டேன். இதை பற்றி இன்னும் தெளிவாக நம்மளுடைய கார் சேனலில் போட்டிருப்பேன், நீங்கள் அதை போய் பாருங்கள். இன்னும் கார் உங்கள்கிட்டலாம் இருக்குன்னா அதில் நிறையா ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. நிறையா வழியில இந்த டெலிகாலர் மூலியமா நம்மளை வச்சு ஒரு ஆட்டங்க ஆட வைக்கிறாங்க. அதெல்லாம் அங்கே தெளிவாக சொல்லியிருக்கேன், போங்க. ஏன்னா இதுலேயும் போட்டு லென்த் எடுக்க வேணாம் அப்படின்றதுக்காக தான். ஓகே, அந்த மாதிரி அவங்க கூப்பிட்றாங்க, நான் போயிட்டேன். பேசினேன், என்னங்க 7,000 போன தடவை 7,000 தான், இந்த தடவை என்னங்க அப்படின்ற மாதிரி கேட்டேன். சரி வாங்க சார் 7,000க்கு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஜிஎஸ்டி பண்ணிக்கலாம் சார் வாங்க சார் அப்படின்ட்டாங்க.
நானும் போயிட்டேன். போனவுடனே எல்லாமே சர்வீஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. சர்வீஸ் எல்லாம் முடிஞ்ச உடனே எனக்கு ஒரு அப்ராக்சிமேட்டுக்கான பில் அப்படின்றது வருது. அந்த அப்ராக்சிமேட் பில் 8100 அப்படின்றது வருது. நான் உடனே அந்த பொண்ணுக்கு ஃபோன் அடிச்சேன், மேடம் 7000 தான் சொன்னீங்க, இப்போ என்ன 8000 அப்படின்றது வந்திருக்குது. அதாவது 7000 நான் மென்ஷன் பண்ணல, ஏன்னா they are mentioning 6999. அப்போ உங்களுக்கு 6999 ரூபா அப்படின்றத ஹைலைட் பண்ணி நம்மளை வந்துட்டு 6999 ரூபாய் அப்படின்ற மாதிரி ஒரு பிரைன் வாஷ் பண்றாங்க. அவ்வளவுதானே, 6000 7000 அப்படின்றது வேற, அந்த ஒரு ரூபா போட்டா 7000, அதையும் அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க. நம்ம யோசிச்சது கிடையாது. சரி அதை விட்டுருங்க, அதெல்லாம் ஒரு ட்ரிக்ஸ் தான். அப்ப நான் உங்கள்கிட்ட சொல்றேன், அப்ப 8000 அப்படின்றதுக்குள்ள 7000 இன்டூ வந்துட்டு மேடம் 7000 வந்துருக்குது, 7000 சொல்லியிருந்தீங்க, 7000 ரூபா சொல்லியிருந்தீங்க, இப்ப 8000 ரூபா போட்டிருக்காங்க அப்படின்னு நான் வந்துட்டு சொன்னா நீங்களே சிரிப்பீங்களா சிரிக்க மாட்டீங்களா? ஏய் 1000 ரூபா தான்டா அவ்வளவு பெரிய கார் வச்சுட்டு இருக்கிறேன், ஏன்டா பெட்ரோல் இதெல்லாம் அடிப்பா எடுத்துட்டு போக மாட்டேடா, 1000 ரூபா கொடுக்க மாட்டேடா, வாங்காரி தானே செலவு பண்ணுங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனா why they are mentioning 6999 அப்படின்றது எதுக்காக மென்ஷன் பண்றாங்க? ஸோ அந்த காரணம் நம்மளை வந்துட்டு ஓ 6999 ரூபா செலவா அப்படின்ற மாதிரி. அப்போ நான் உங்கள்கிட்ட கேட்டேன், மேடம் நீங்க இந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க, இப்போ எனக்கு 8100 போட்டிருக்குது, எனக்கு அப்ராக்சிமேட்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்திருக்குது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ட்டு கேட்டேன். சார் ஒரே நிமிஷம் சார், நான் அந்த வந்துட்டு யாரை வந்துட்டு அந்த சர்வீஸ் அட்டண்டோ அவர்கிட்ட நான் பேசுறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் எனக்கு எந்த ஃபோனும் வரல. இன்னொரு தடவை ஃபோன் பண்றேன், ஃபோன் எடுத்து சாரி சார் அவர் எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல, எனக்கு வந்துட்டு அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணோன்னே உங்களுக்கு தகவல் சொல்றேன் சார், நான் அவர்கிட்ட பேசிடுறேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசுறாங்க. அதுக்கப்புறமே எனக்கு அவங்ககிட்ட இருந்து ஃபோன் வரல. அதுக்கப்புறம் காரை டெலிவரி எடுக்க போக போறேன். அப்போ எனக்கு வந்துட்டு கார் டெலிவரி கொடுக்குறாங்க. அப்போ வந்துட்டு இந்த ரேட்டுக்காக ஃபோன் அடிக்கிறேன், அவங்க எடுத்துட்டாங்க. எடுத்த உடனே இவங்க வந்துட்டு பேசுறாங்க. நான் வந்து பேசுறேன், மேடம் இந்த மாதிரி சொன்னீங்களா, அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் என்னமோ 8100 அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லி கொடுத்தேன். அப்படி கொடுக்கும் பொழுது வந்துட்டு அவங்க பேசுறாங்க. அவங்க பேசிட்டு என்ன சொல்றாங்கன்னா, சார் அவங்களுக்கு கொஞ்சம் புரிய வைங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. அப்ப எதுக்கு இந்த மாதிரி வந்து பொய் சொல்லி நம்மளை வர வைக்கணும்? ஸோ இந்த இடத்துல நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அந்த இடத்துல என்னன்னா, நான் ஆல்ரெடி தீபாவளிக்கு செலவு பண்ணிட்டேன், சேலரி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, சில ஃபினான்ஷியலில் நான் எல்லா காசையும் எடுத்து போட்டு எல்லா கடனையும் அடைச்சிட்டேன். ரீசெண்டாக ஒரு எக்ஸ்பென்ஸுக்காக லோன் வேற எடுத்திருக்கிறேன் நான். இந்த லோனுக்கு நம்மளை விடாது போல. சரி ஓகே, அது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நம்ம எடுத்தோம், அது வேற விஷயம். அந்த மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில எனக்கு ஒரு 500 ரூபா இல்லைங்க, 100 ரூபானாலும் எனக்கு அது பெரிய விஷயம்தான். ஒரு 100 ரூபாயா, சரி 100 ரூபா, ஏ என்னையா 100 ரூபா சாதாரண விஷயம், 100 ரூபாய் யார்ட்டே போயிட்டு சார் ஒரு 100 ரூபா ரோட்ல போறவங்க கேட்டு பாருங்க, இந்தப்பா எடுத்துக்கப்பா அப்படின்னு கொடுத்துருவாங்களா என்ன? அது பேர் ரெண்டாவது வேற, ரெண்டாவது அப்படி ஒரு ரூபானாலும் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு பேரே வந்துட்டு வேற. அப்போ என் காசு, நான் உழைச்ச காசு, என்னை ஏன் ஏமாத்தி அந்த இடத்துக்கு வர வச்சிங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்ப இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அந்த இடத்துல அவங்க மேல கோவம், எதுக்கு இந்த பொய் சொல்லணும் அப்படின்ற ஒரு கோவம். அப்புறம் அடுத்தது நான் யோசிச்சது என்னன்னா, 10 லட்ச ரூபா போட்டு ஒரு கார் வாங்கியிருக்கோம், அதை க்ளோஸும் பண்ணிட்டோம், இப்போ ஒரு 1500க்கு இங்க ஆர்கியூ பண்றதா இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு யோசனை. அப்போ இந்த மாதிரி யோசனை வரும்னு தெரிஞ்சுதான் 1500க்குள்ள என்னடா பேரம் பேசிக்கிட்டு அப்படின்ற மாதிரி அதை ஒரு அசிங்கமா பார்ப்பாங்கன்னு தெரிஞ்சுதான் இந்த மாதிரி டெலிகாலர்களை வச்சு ட்ரிகர் பண்ணி நீங்க கூட்டிட்டு மட்டும் வந்துருங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பண்றாங்க போல.
சரி ஓகே, எனிவே என் கார் நல்லா சர்வீஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க, நல்லா தான் இருந்துச்சு. ஓகே, அது இதுல நான் என்ன பாடம் கத்துக்கிட்டேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்ற பட்சத்துல அதை ரியலா வெரிஃபிகேஷன் பண்ணணும். அதை வெரிஃபிகேஷன் பண்ணாலும் நான் நம்பக்கூடாது. எனக்கு எக்ஸ்ட்ரா மணி அப்படின்றது அந்த இடத்துல தேவை. இப்போ வந்துட்டு நான் அதை எடுத்துட்டு போனோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க 1000 சொல்லலாம், அங்கே போனோம்னா இல்லை சார் 50 ரூபா 100 ரூபா அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்துட்டு இது பண்ணக்கூடாது, நம்ம சுகராக எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்றத நான் இந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஓகேங்க. அடுத்தது இதில் மெயினாக நான் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நான் எப்படியும் வந்துட்டு கார் வந்ததுலேருந்து என்ன ஆகும்னா, வெளியில போயிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வெளியில போயிட்டு இருந்தோம், ஹோட்டல் போய் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நானும் ஒய்ஃப் மட்டும் தான் போவோம். அதுக்கப்புறம் ஃபேமிலிலையும் போயிட்டு இருந்தோம். அது போனோம்னா ஒரு 2000 ரூபா கிட்ட செலவாயிடும். நான் அதெல்லாம் யோசிச்சேன், ரீகால் பண்ணி பார்த்தேன் நான். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஃபினான்ஷியல், நான் கார்ல முடிச்சதுக்கப்புறம் சரி ஓகே இப்போதைக்கு ஃபினான்ஷியல் டைட்டாக இருக்கு, நம்ம வெளியில போக வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போ வந்துட்டு நான் ஒரு ஹோட்டல் போறேன்னா அங்கே நமக்கு வந்து கார் கதவு திறந்து விடுவாங்க. ரெண்டாவது நமக்கு வந்து வந்தோடனே வணக்கம் வைப்பாங்க, அந்த ரிவர்ஸ் பார்த்து சொல்லுவாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கம்பல்சரி ஒரு 50 ரூபாயாச்சும் கொடுத்துருவோம் நான். 50 ரூபா அப்படின்றது பெரிய தொகை இல்லை தான். பட் நான் கார்ல போறேன்றதுக்காக நான் வந்து லட்சக்கணக்கில் பணம் வச்சுட்டு இருக்கேன்னு கிடையாது. எனக்கும் அதே நிலைமை தான். அவங்க பாவம், ஏன்னா அந்த வெயில்ல நிக்கிறாங்க, நமக்காக ரிவர்ஸ் பாக்குறாங்க, வயது வரம்பு இல்லாம சாருன்னு சொல்றாங்க. ஸோ ரெஸ்பெக்ட் கொடு. நான் சொல்லிடுவேன், ஆனா தம்பினா கூப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இந்தாங்க வச்சுங்க அப்படின்ற மாதிரி சொல்றேன். நன்றி சார் அப்படிம்பாங்க. அப்போ இந்தாங்க நான் வச்சுக்கேன், அதெல்லாம் வேணாம்னா இந்தா நான் டீ செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி தான் கொடுப்பேன். அப்படி நம்ம வந்துட்டு ஒருத்தர் கொடுத்துருக்குறோம். ஆனா நம்ம வந்துட்டு ஒரு 500 ரூபா 1000 ரூபாய்க்கு இன்னைக்கு இந்த இடத்துல இப்படி நிக்கிறோமே அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை. அப்பதான் என் மைண்ட்ல, அப்ப நம்ம அடிக்கடி ஆர்டர் போட்டிருக்கோம், நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம், ஆர்டர் போட்டு சாப்பிட்ருக்கோம், இதெல்லாம் வந்துட்டு ஒரு மாசத்துக்கு ஒரு 500 ரூபா நான் எடுத்து வச்சிருந்தேன் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எனக்கு அது கிட்டத்தட்ட 6000 ரூபாய் என்கிட்ட இருக்கும். இப்ப நான் ஒரு 2000 அப்படின்றது என்னால ஈஸியா போட்டிருக்க முடியும். என் காருக்காக நான் ஒரு 500 ரூபா எடுத்து வச்சிருந்தேன்னா எனக்கு இந்நேரம் எனக்கு வந்துட்டு அது ஒரு 6000 கையில இருந்திருக்கும். இப்ப என்கிட்ட ஒரு 7000 அப்படின்றது இருந்துச்சுன்னா அப்போ ஆக மொத்தம் 12,000 ரூபாய் என்கிட்ட இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு யோசனை. அப்ப இனி நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், என் காருக்கு வருஷத்துக்கு ஒருக்க இந்த செலவு வரும் அப்படின்ற ஒரு முடிவு இருக்கு அப்படின்ற பட்சத்துல, ஸோ நான் இனி மாசம் மாசம் ஒரு 1000 ரூபாய் எடுத்து நான் தனியா வந்துட்டு ஒரு RD account open பண்ணி, ரிகரிங் டெபாசிட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுல போடலான்னு வந்துட்டு இருக்கேன். ஸோ இது எனக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை எனக்கு அது ஒரு நல்ல ஒரு ரெவன்யூ அப்படின்றது கொடுக்கும். ஸோ அதில் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக இன்கம் அப்படின்றத வட்டி கிட்டி போட்டு ஏதோ கொஞ்சம் நஞ்சம் போட்டு வைப்பாங்க, அதனால ஒரு 100-200 ரூபா வரும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். ஸோ எனிவே என் வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு இரட்டிப்பு பண்ணுது அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா வந்துருக்குதுங்க. அண்ட் அதே போல் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி தருணத்தில் நம்ம ஏன் நம்ம கஷ்டப்படுறோம், அதை நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. அதில் நிறையா விஷயங்கள் அப்படின்றது சொல்கிறேன். அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா இனி ஒவ்வொரு தீபாவளியும் நமக்கு தீபாவளி தான். ஓகே கைஸ், இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரி வீடியோ வேணும்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்ததுன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள என்னுடைய லைஃப்ல நடந்த லெசன்ல சந்திக்கலாம். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.